ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் நான்கு, துர்வாச முனிவர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதங்கள் ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நான்கு. பதம் ஐம்பத்தி மூன்று. ஸ்ரீ பிரம்ம உவாச்ச ஸ்தானம் மதீயம் சக விஸ்வம் ஏதத் கிரீடாவசானே திவி பிரார்த்த சம்ஜே ப்ரூபங்கமாத்ரேன ஹி சந்தி திசோஹ காலாத்மனோ யஸ்ய த்ரோ பவிஷ்யதி. பதம் ஐம்பத்தி நான்கு. அகம் பவோ தக்ஷ பிருகு பிரதானா பிரஜேச பூதேஷ சுரேஷ முக்யா சர்வே வயம் யன்னியமம் பிரபன்னா மூர்த்தன்யார்ப்பிதம் லோகஹிதம் வகாம. Word by word meaning. Sri Brahma உவாச்ச பிரம்மதேவர் கூறினார். ஸ்தானம் நான் இருக்கும் இடம், மதியம் எனது வசிப்பிடமான பிரம்மலோகம், சக உடன், விஸ்வம் முழு பிரபஞ்சமும், ஏதத் இந்த, கிரீடா அவசானே பகவானுடைய திருவிளையாடல்கள் முடிவு பெறும் கடைசி கட்டத்தில், த்வி பரார்த்த சம்ஜே ஒரு த்வி பரார்த்தத்தின் முடிவு என்ற காலம், ஹி உண்மையில், சந்தி தக்ஷோ முழு பிரபஞ்சத்தையும் பரமபுருஷர் எரித்துவிட விரும்பும்போது, காலாத்மன அழிவு ரூபத்தின், யஸ்ய யாருடைய, திரோபவிஷ்யதி அழிந்துவிடுமோ, அகம் நான், பவ சிவபெருமான், தக்ஷ பிரஜாபதி தக்ஷன், பிருகு பிருகு மாமுனிவர், பிரதானா மற்றும் அவர்களை தலைமையாக கொண்ட பிறர், பிரஜா ஈஷ பிரஜைகளை ஆள்பவர்கள், பூத ஈஷ ஜீவராசிகளை ஆள்பவர்கள், சிர ஈஷ் சுர ஈஷ தேவர்களை ஆள்பவர்கள், முக்கியா அவர்களை தலைமையாக கொண்ட, சர்வே அவர்கள் அனைவரும், வயம் நாங்களும், யத் நியமம் யாருடைய நியமங்களுக்கு, பிரபன்னா சரணடைந்திருக்கிறோம், மூர்த்தன்ய அர்ப்பிதம் நாங்கள் தலை வழங்குகிறோம், லோகஹிதம் அனைத்து ஜீவராசிகளின் நன்மைக்காக, வகாம ஜீவராசிகளை ஆளும் கட்டளைகளை நிறைவேற்றுகிறோம். டிரான்ஸ்லேஷன். பிரம்மதேவர் கூறினார், த்வி பிரார்த்தத்தின் முடிவில், அதாவது பகவான் விஷ்ணுவின் லீலைகள் ஒரு முடிவுக்கு வரும்போது, அவர் தமது கண்ணிமைகளை அசைப்பதன் மூலம் எங்களுடைய வசிப்பிடங்கள் உட்பட முழு பிரபஞ்சத்தையுமே அழித்து விடுகிறார். நான், சிவபெருமான், தக்ஷன், பிருகு மற்றும் எங்களுக்கு ஒப்பான பிற முனிவர்கள், அத்துடன் ஜீவராசிகளை ஆள்பவர்கள், மனித சமூகத்தை ஆள்பவர்கள் மற்றும் தேவர்களை ஆள்பவர்கள் ஆகிய நாங்கள் அனைவரும் பரமபுருஷ பகவானாகிய விஷ்ணுவிடம் சரணடைந்து இருக்கிறோம். அனைத்து ஜீவராசிகளின் நன்மைக்காக அவருக்கு சிரம் பணித்து அவரது கட்டளைகளை நிறைவேற்றுகிறோம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்.
பகவத்கீதையில் பத்தாம் அத்தியாயம் முப்பத்தி நான்காவது பதத்தில் பின்வருமாறு கூறப்படுகிறது. மிருத்யு சர்வ ஹரஸ்சாகம். பகவான் மரண புருஷராக அல்லது காலஸ்வரூபியாக வரும்பொழுது அனைத்தையும் அவர் பறித்து கொள்கிறார். அதாவது நாம் பெற்றுள்ள செல்வம், கௌரவம் போன்ற அனைத்தும் சில நோக்கங்களுக்காக பரமபுருஷரால் அளிக்கப்பட்டவையாகும். யாராலும் அவரை அவமதிக்க முடியாது. இந்த காரணங்களினால் பகவானால் அனுப்பப்பட்ட சக்தி வாய்ந்த சுதர்சன சக்கரத்திலிருந்து துர்வாசருக்கு பாதுகாப்பளிக்க பிரம்மதேவர் மறுத்துவிட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் நான்கு துர்வாச முனிவர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதங்கள் ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.